தெய்வங்கள் என்பவர்கள் நம்மை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். அந்த உயர்ந்த நிலையை மனிதர்களாகிய நாமும் அடைய வேண்டும் என்று விரும்புவது இயற்கை. ஏனென்றால் உயர உயர போய்க்கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது. அப்படியாயின் அந்த கடவுள் நிலையை நாம் அடைவது எப்படி என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கு சுலபமான பதில் தருகிறார் வள்ளுவர். தவம் செய்ய வேண்டாம், நீ வேறு முயற்சிகள் கூட செய்ய வேண்டாம், இல்வாழ்க்கையை நீ சரியானபடி வாழ வேண்டும். எப்படி வாழ வேண்டும்? இந்த பூமியில் கிடைத்த வாழ்க்கையை நீ நல்லபடி வாழ்ந்தாயானால் தெய்வத்துள் ஒருவனாக நீ வைக்கப்படுவாய் என்கிறார். நம்முடைய வாழ்க்கை பூமியில் சரியாக அமைந்தால் வானில் ஒருவராக நாம் மாறலாம். வள்ளுவர் சொல்வதை கேளுங்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இக்குறளை கடைப்பிடிப்போம்.